Annamalai அருள்வாக்கு சொல்ல அப்படியே செய்த மம்தா, அரவிந்த் கெஜ்ரிவால்! அப்படியே சாய்ந்த INDI கூட்டணி. இன்னும் 2 மாதத்தில் INDI கூட்டணியில் இருப்பவர்கள் தானாகவே பேசி பிரச்சனையாக்கி ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுவாங்கன்னு அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருந்த நிலையில், அதே போல இப்ப மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் INDI கூட்டணியில் இருப்போமே தவிர நாங்கள் தனியாகத்தான் தேர்தலை சந்திப்போம் என வெளிப்படையாக அறிவித்தது INDI கூட்டணிக்கு மட்டுமல்லாமல் காங்கிரசுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை நேற்று திட்டக்குடி தொகுதியில் பேசிய அண்ணாமலை என்னவெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
அவருக்கு எது வடக்கே, எது தெற்கே, எது கிழக்கே, எது மேற்கேனே தெரியாம ஏதோ ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கார். மு க ஸ்டாலின் ஐயா செய்வாருன்னு நினைக்கிறீங்களா? 31 மாசமா எப்படா தப்பிச்சு ஓடலாம் நல்லா உட்கார்ந்து இருக்கும். அவர் பிரதமர் கனவு வேற. அரவிந்த் கெஜ்ரிவால் செய்வாருன்னு நினைக்கிறீங்களா? முடியாது. மம்தா பானர்ஜி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா ஐயா? சோ யாரு பிரதம மந்திரி வேட்பாளர் ஐயா? அந்த பக்கம் இந்த பக்கம் 10 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் உங்களுக்காக ஆட்சி செய்து நேர்மையான ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்டு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்களுடைய வாக்கு நல்லாட்சிக்கும் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இருக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நிற்கிறார். இந்த பக்கம் யாருங்க ஐயா பிரதம மந்திரி வேட்பாளர்? ஸ்டாலின் அவர்களா? லாலு பிரசாத் யாதவ் அவர்களா? nitishkumar அவர்களா? உத்தவ் தாக்கரே அவர்களா? மம்தா பானர்ஜி அவர்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களா? உமர் அப்துல்லா அவர்களா? கே சந்திரசேகர் ராவ் அவர்களா? பிள்ளையார் விஜய் அவர்களா? யாரும் இல்லை, யாருமே இல்லை. எல்லாம் சுயநலவாதிகள். சுயநலவாதிகள்லாம் ஒரே இடத்துல அமர்ந்து இந்தி கூட்டணி என்கின்ற பேரில் சுயநலவாதிகளுடைய கூடாரமாக இருக்கிறார். அவருடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். நேற்று நீங்க சேலத்துல பார்த்திருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாட்டை பார்த்திருப்பீங்க, சேலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நடக்குதுன்னு யாராச்சும் உங்க நண்பர் சொல்லியிருக்கலாம். என்னங்க ஐயா மாநாடு? கனிமொழி அவங்க கொடியேற்றுறாங்க. யாரு கனிமொழி? ஸ்டாலின் ஐயா அவருடைய சகோதரி. அந்த கொடியேற்றுறது யார் பாக்குறா? ஸ்டாலின் ஐயா. கொடியேற்ற பிறகு மைக்கில் யார் பேசுறா? உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் ஐயா பையன். அதை முன்னிருக்கையிலிருந்து யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? ஸ்டாலின் ஐயாவுடைய பேர குழந்தை உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி ஸ்டாலின் முன்னிருக்கையிலிருந்து பார்க்கிறார். இதுதான் தமிழக அரசியலாங்க ஐயா. காலத்திற்கும் நம்முடைய குடும்பம் இவர்களுக்கு கொத்தடிமைகளாக தமிழகத்தில் இருப்பதற்காகத்தான் நம்முடைய குழந்தைகளும் இளைஞர்களும் இங்க இருக்கிறாமா? ஒரே ஒரு குடும்பம் கோபாலபுரத்தில் பிறந்திருக்கின்றோம் என்கின்ற ஒரே ஒரு தகுதியை வைத்துக் கொண்டு தமிழகத்தை ஒரு ஊழல் மாநிலமாக மாற்றி, கடன்கார மாநிலமாக மாற்றி, இந்தியாவில எந்த மாநிலமே 8,23,000 கோடி கடன் இல்லைங்க ஐயா. நம்மதான் குடிகார மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். எங்கே பார்த்தாலும் கூட 5500க்கு மேற்பட்ட டாஸ்மாக் கடை. நம்முடைய சகோதரிகளும் நம்முடைய தாய்மார்களும் பல்லை கடித்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார். ஏன்னா அரசுக்கு வருமானம் வேணும், டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்காங்களா ஐயா? இவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிறார்.